நான் வீடியோ பாருங்கள் எந்த மாதிரி எடுக்கிறேன்ட்டு. இப்படி எடுக்கலாங்க, இந்த மாதிரி எடுக்கலாம் வீடியோ. இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன ஒரு முயற்சி தாங்க. கீழே நல்லா தெரியலன்ட்டா நம்ம இது மாதிரி எடுக்கலாம். இப்படி சாய்ச்சி வச்சு பாருங்க, உளுந்து செட்டுக்குள்ளே இப்படி சாய்ச்சி வச்சுருக்கிறேன் உளுந்து சம்படத்தில். இது நேராகவே நின்று நிற்கிதுங்க. அரை வீடியோ எனக்கு சரியாக தெரிய மாட்டேங்குது, அதனால் இப்படி எடுத்துகிட்ருக்கிறேன். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நான் வந்து இந்த சோயா விதையில் வந்து ஒரு புளிக்குழம்பு வைக்க போகிறேங்க. இதில் இதுக்கு வந்து எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். வடகம் போட்டுக்கலாம். வடகம் போட்டு தாளிச்சிக்கலாங்க. வெங்காயம் போட்டுக்கலாம். வடகம் வந்து ரொம்ப நேரம் வேகக்கூடாதுங்க, கொதிக்கூடாது. ரொம்ப நேரம் எண்ணெயில் விட்டோம்னா கறி போயிடும். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நான் வந்து இந்த சோயா விதையில் வந்து ஒரு புளிக்குழம்பு வைக்க போகிறேங்க. இதில் இதுக்கு வந்து எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். வடகம் போட்டுக்கலாம். வடகம் போட்டு தாளிச்சிக்கலாங்க. வெங்காயம் போட்டுக்கலாம். வடகம் வந்து ரொம்ப நேரம் வேகக்கூடாதுங்க, கொதிக்கூடாது. ரொம்ப நேரம் எண்ணெயில் விட்டோம்னா கறி போயிடும். வெங்காயம் போட்டுங்க, நல்லா வணங்கட்டும். கருவேப்பிலை போட்டுக்கலாம். பூண்டு போட்டுக்கலாங்க. வெங்காயம் வணங்கிடுச்சுங்க, தக்காளி போட்டுக்கலாம். கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டோம்னா இந்த தக்காளி அப்படியே நல்லா குழஞ்சி வரும். நல்லா வணங்கிடுச்சுங்க. வந்து புளி தண்ணி ஊற்றிக்கலாம். மஞ்சத்தூள் போட்டுக்கலாங்க. மிளகாத்தூள் நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம்.
உப்பு கொஞ்சம் சால்ட்டு போட்டதுனால
கொஞ்சம் கல் உப்பு போட்டு.
இது நல்லா கொதிக்கணுங்க. நல்லா ஊற வச்சுட்டேன் காலையிலேயே. உங்களுக்கு நல்லா கொதிச்சதுன்னா குழம்பு டேஸ்ட்டாக இருக்குங்க. கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கலாம். குழம்பு நல்லா வெந்துருச்சுங்க. இது பிரியாணிக்கு போடுற விதைங்க. இது நல்லாயிருக்கும் இது குழம்பு வச்சாலும். காய்கறி பிரியாணி இந்த விதையில போடலாங்க. நம்ம இந்த பிரியாணிக்கும் போடலாம், சிக்கனுக்கும் போடலாம், காளான் பிரியாணிக்கு போடலாம். விதைய வந்துருச்சு. புளிக்குழம்புங்க நல்லாயிருக்கும். இது மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள்.